வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு Sonalika DI 47 RX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika DI 47 RX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Sonalika DI 47 RX டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டருடைய PTA power அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய PTA power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Sonalika DI 47 RX வண்டிங்க. வண்டியினுடைய அவர் மீட்டரை தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. வண்டி ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும்போது 225 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி எவ்வளோதான் ஓடுனால 4 டயருமே ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. பேக் டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்துக்குங்க, ஜென்யூட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜென்யூட்டியான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Sonalika DI 47 RX வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் மொரப்பூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Sonalika DI 47 RX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்டும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika DI 47 RX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.